நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு டிஹெச்எஸ் ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி சுகாதாரத்துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட திருச்சிரா திருச்சிராப்பள்ளி டிஸ்ட்ரிக்டான போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. Job location Trichy. Eligibility பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்க ஆண் பெண் இருபாலர் மக்கள் மட்டும் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஃப்லைனில் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலை பண்ண post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ண டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா mid level health provider post, dental assistant, driver, data entry operator, radiographer, audiometrician, speech therapist, audiologist, health worker, M P H W, security guard, physiotherapist, lab technician, hospital attender, trauma register assistant, medical officer, health worker, mid level health provider போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை எப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா eighth pass, tenth pass, twelfth pass, D M L T diploma in laboratory technology முடிச்சிருக்கவங்க, BSc nursing முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து மினிமம் வந்து பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பது வயசு உள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து யார் வேணால் அப்ளை பண்ணிக்கலான்னு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து சேலரி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாயும், டென்டல் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பதிமூணாயிரத்தி எண்ணூறுபாயும், டிரைவருக்கு வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபாயும், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறுரூபாயும், ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கு வந்து பதினேழாயிரம் ரூபாயும், ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபாயும், லேப் டெக்னீஷியன் பிசியோதெரபிஸ்ட்டுக்கெல்லாம் வந்து பதிமூணாயிரம் ரூபாயும், மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வந்து அறுபதனாயிரம் ரூபாயும், ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபாயும் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க பர் மந்த் ஒரு ஆளுக்கு. இந்த வேலை வாய்ப்பு என்ன செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அதுக்கு முன்னாடி இந்த வேலை வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை இந்த வேலை வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் யாருக்கும் கிடையாதுங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலைலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் எண்டுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நான் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம்.